Live update. Soundharya திரும்பி வந்தது பார்த்தீங்கன்னா பல பேருக்கு வந்து அந்த வீட்டில் வைத்தறிச்சலை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதில் மெயினாக அந்த படத்தை பாருங்கள். முத்துவுடைய பிஆர் டீம் ஹெட் இருக்கார்ல குண்டர், அந்த குண்டருக்குலாம் வந்து ஐயோ Soundharya திருப்பி இப்படி வந்துட்டியா, உனக்கு வந்து வெளியே எப்படி தெரியுமா போகும், அது வந்து இதாக போகும், நீ வந்து இவ்வளோ தூரம் பேசிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்தது வெளியே மக்கள்லாம் பார்த்துட்டு என்னையா வந்து ஓவராக பில்டப் பண்ணால் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் இருந்தால் அப்படியே அங்கே நின்று சொல்லும் போது அப்படி வந்து லைவில் போயிருக்கும், இப்படி வந்து பொசுக்குன்னு திரும்பி வந்துட்டாலே அப்படின்னு சொல்லி அந்த குண்டர் சொல்ல உடனே ஆனந்தி சொல்கிறாங்க, அப்படியே அவ வந்து வெளியே போயிருந்தா கூட அது வந்து மாசாக இருந்திருக்கும், அது சம்பவமாக இருந்திருக்கும், திருப்பி வந்தது இருக்குல்ல, அவங்க இங்கே பேசிட்டு போனதுக்கு வந்ததுக்கெல்லாம் ஐயோயோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் சுனிதா அப்படிங்கிற கல்பரேட்டு தான் வந்து Soundharya மேலே வந்து வன்மத்தை கொட்டிகிட்டு இருக்குது. சொல்கிறாங்க Soundharya வந்து எந்த கேம்லேயுமே நான் ஜெயிக்கலை, நான் அந்த கேமில் கண்டிப்பாக ஜெயிப்பேன், நான் வந்து திருப்பி வீட்டுக்குள்ளே வந்துடுவேன், எனக்கு வந்து அந்த நம்பிக்கை இருக்குது, நான் கான்ஃபிடண்ட்டாக இருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு போனால் கடைசியில் திருப்பி வந்துட்டா. இதான் அவள் வந்து பண்ணிகிட்டே இருக்கா, அவள் வந்து ஏதோ ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன்னு இவ்வளோ தான் ட்ரை பண்ணுறாளா, பாதியிலே போயிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லி வன்மத்தை வந்து கொட்டிகிட்டு இருக்குது. இது வந்து சுனிதாலாம் இதை சொல்கிறதுக்கு வந்து ஏதாவது தகுதி இருக்கா? நீ எல்லாம் வந்து ஒரு இளவுக்கு லாய்க்கில்லை, இந்த வீட்டில் வந்து ஒரு நாலு வாரம் இருந்தால் என்னத்தை பண்ணி கிழிச்ச, ஒரு இலவும் பண்ணல. Soundharya குறை சொல்ல மட்டும் வந்துடுவாங்க. Soundharya வீட்டுக்குள்ளே வந்ததில் பல பேர்த்துக்கு வைத்தறிச்சல் அப்படின்னா முத்து பிஆருக்கு வைத்தறிச்சல். முத்துட்டையும் கேட்குறாரு, முத்து எப்படி Soundharya உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் இது எனக்கு தெரியும், அவங்களாலாம் முடியாது, சும்மா பில்டப் தான் வந்து கொடுத்துருப்பாங்க, நாங்களாவது போய் பணப்பட்டி வந்து எடுத்துகிட்டு வந்திருப்போம், எங்கள் வாய்ப்பே வந்து பறிச்சுட்டாங்க. ஆமாம் ஏன்டா நீயே போயிட்டே இருப்பியா, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வேணாமா? இப்போ Soundharya என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தெளிவாக ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. இந்த இடத்துல Soundharya நம்ம வந்து ஹேட்ஸ்ஆப் பண்ணணும். ஏன்னா கேமில் கலந்துக்கல கேமில் கலந்துக்கல சும்மா இருக்காங்க சும்மா இருக்காங்க அப்படின்னே ஒரு பேச்சு வந்திருக்கும். இப்போ போய் கேமில் கலந்துக்கிட்டாங்கல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த படத்தை பாருங்கள், நான் வந்து பெட்டி எடுக்க போனேன், அந்த பெட்டி வந்து தூரமாக இருக்குது, திருப்பி வர்றது கஷ்டம், அதனால் நான் திருப்பி வந்துட்டேன். அது என்னால் எடுக்க போய் பார்த்துருக்காங்க. பவித்ரா போனப்போ நாற்பத்தஞ்சு மீட்ரு, இது அறுபது மீட்ரு. Soundharya என்ன பண்ணுறாங்க, நாற்பத்தஞ்சு மீட்ரு போயிட்டாங்க, மீறி இருக்க பாஞ்சு மீட்ரு அங்கே பெட்டி இருக்குது, அதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு முடிவு பண்ணுது, ஐயையோ முடியாது, நம்ம எடுத்துகிட்டு திருப்பி போக முடியாது, திருப்பி வர்றாங்க. இதில் ஏன்டா உங்களுக்கு ஏன்டா வைத்தறிச்சல்? அப்படி வைத்தறிச்சல் பட்டால் கதறி சாகுங்கடா, நீ உங்களால் முடியல ஃபேட்மேன், உங்களால் நீங்கள் இந்த போட்டில் கலந்துக்கலையில, சுனிதா நீ கலந்து ஆனந்தி கலந்துக்க, நீங்களாம் எதுக்கு பேசுகிறீங்க, மூடிட்டு உட்காருங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.